Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி, அதுவும் ஹெல்த்தியான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம ரெண்டு கப் அளவுக்கு அவல் சேர்க்க போகிறோம். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து ஒரு கொதி வரட்டும். வெல்லம் கரைஞ்சி இது மாதிரி நல்லா கொதி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. பிளேட் போட்டு மூடி வச்சிங்கன்னா ஆறாமல் சூட்டோடே இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் பாதாம் முந்திரி உங்கள் தேவைக்கேற்ப கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு ஸ்வீட் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாக இருக்கும் சாப்பிட. இப்போ முந்திரி பாதாம் லைட்டாக வறுபட்டு செவந்ததும் இதோட உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கங்க. சேர்த்து அதுவும் நல்லா உப்பி வரட்டும். இது மாதிரி உப்பி செவந்து வந்ததும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இது மாதிரி பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே நெய்யில் ஒன்றரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கங்க. ரெண்டு கப் அவலுக்கு ஒன்றரை கப் தேங்காய், ஒன்றரை கப் வெல்லம், ரெண்டு கப் தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ தேங்காவை அந்த நெய்யில் சேர்த்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கங்க. அதில் இருக்க ஈரெல்லாம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகி வறுபட்டு வாசம் வரணும். லைட்டாக கலர் மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வறுத்தெடுத்த தேங்காய் எல்லாத்தையுமே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இதையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ரெண்டு கப் அளவுக்கு அவல். நான் லேசான வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சிகப்பவல்லையும் செய்யலாம், இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். அவலை இந்த நெய்யிலே சேர்த்து நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. பாருங்கள், அவல் நெய்யிலே வறுபட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் நம்ம கரையை வச்சு எடுத்து வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இது மாதிரி வடிகட்டி வெள்ளைக்கரைசல் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதோட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு லைட்டாக சேர்த்திங்கன்னா தான் இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். அதனால் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். வெள்ளைக்கரைசல்லே அவல் வெந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் நம்ம நெய்யில் வறுத்துட்டு சேர்த்ததுனால குழையாமல் கொஞ்சம் திரி திரியாகவும் இருக்கும். பாருங்கள், வெள்ளைக்கரைசல்லே வெந்து அவல் சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கங்க. கூடவே நெய்யில் வறுத்து எடுத்து வச்ச முந்திரி பாதாமை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. சேர்த்து கலந்திங்கனாலே கரெக்டான டெக்சரில் வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுதுங்க. அதிக நேரம் எடுக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு மாலை நேர உணவாகவும் நீங்கள் இதை செஞ்சு தரலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸ்வீட் சாப்பிட தோணும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. கேசரியை விட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ கடைசியாக இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி நல்லா கலந்துட்டு பரிமாறலாங்க. இதே நீங்கள் பூஜைக்கும் நெய்வேத்தியமாக வச்சு படைக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்த பிறகு இதை கரண்டியால் எடுத்து அப்படியே வாழையில மாற்றி நெய்வேத்தியமாக வச்சு படைச்சி பாருங்கள். நல்ல ஒரு அருமையான பிரசாதமாக இருக்கும். இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்வீட் ரெசிபி நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட டிஃப்ரெண்ட்டான சுவையில் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட்
இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக நல்ல ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். சுட சுட சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். எப்பவும் நம்ம வழக்கம் போல் செய்கிற மாதிரி இல்லாமல் அரைக்க பால் வச்சு இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். வைக்க வைக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரவையோடு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக ஊறி வரட்டும். அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு சாஸ்பேனில் அரைக்கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் பாகு பதெல்லாம் வர வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைஞ்சி கொதி வர தொடங்கியிருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி ஆற விட்டுடலாம். இது லைட்டாக ஆறட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிருந்த ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ரவை நல்லா பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது பாருங்கள். அஞ்சு நிமிஷம் தான் மூடி வச்சேன், அதிலே நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த ஊறின ரவையை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம்.
மாற்றிட்டு இப்போ இதோட கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவும் கால் கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வாசனைக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதோட கரைய வச்ச வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கங்க. அரை கப் காய்ச்சன பாலும் அரை கப் அளவுக்கு வெள்ளை தண்ணியும் தான் சேர்க்குறோம். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ இதை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு முப்பது செகண்ட் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், ரவை நல்லாவே மஞ்சி தோசை மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் மாவோட பதம் இருக்கணும். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் ஊற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு விட்டு ஊற்றிக்கங்க. தண்ணியோ பாலோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் அரைக்கப் பால் அரைக்கப் வெள்ளைக்கரைசல் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான டெக்ஸ்சரில் மாவு கலந்து கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை ஊற்றி பொரிக்கிறதுக்கு வானலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் ஒரு ஒரு குழிக்கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அதிக எண்ணெயில் ஊற்றி பொரிக்க விருப்பம் இல்லாட்டி நீங்கள் குழி பணியாரக்கல்லில் கொஞ்சமாக நெய் விட்டு கூட ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று வெந்து மேலே எழும்பி வந்த பிறகு இன்னொரு கரண்டி மாவை ஊற்றிக்கங்க. இது மாதிரியே மூணு நாலும் கூட ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று வெந்து எலும்பி வந்த பிறகு மாவை எடுத்து ஊற்றிக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உப்பி வெந்து வரும். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு நல்லா ரெண்டு சைடும் வெந்து செவந்ததும் எடுத்துடலாம். இதில் நம்ம சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்கலைங்க. அதிலே ஒன்று ஒன்று பந்து போல் நல்லா உப்பி பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். கண்டிப்பாக பால் சேர்த்து இது மாதிரி அப்பம் ரெசிபியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எடுத்துட்டு மீதமுள்ள மாவையும் இது மாதிரி ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக மாலை நேரத்தில் டீ காஃபியோட சுட சுட இது மாதிரி ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. தட்டில் ஒன்று கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒன்று எடுத்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். ரவை சேர்த்ததுனால மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செய்து பாருங்கள்.